உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் எங்கெல்லாம் மழை பெய்யும், தமிழகத்தில் எங்கெல்லாம் விடுமுறை என்பதை தெளிவாக பார்க்கலாம். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக சென்னை உட்பட வட மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதற்காண்டி ஆரஞ்சு நிறம் மற்றும் மஞ்சள் நிற எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தெற்கு வங்கக்கடல் மத்திய பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த இரண்டு நாட்களுக்கு மேலும் வலுப்பெற்று மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்று முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யும். குறிப்பாக இன்று பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், அரியலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்ய இருப்பதால் இதற்கென ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இனி இந்த நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பள்ளி கல்லூரிகளுமே விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. இன்னும் ஒரு ஒரு சில மணி துளிகளில் அறிவிக்கலாம். அதை அறிவித்த உடனே தெரிஞ்சு கொள்வதற்கு எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.